எனது அருமை சகோதர சகோதரிகளே, இன்று பிரதேசத்திற்கு ஒரு நன்னாள், கொடையின் சிறப்பை உணர்த்தும் சிறந்த நாள். யாழ் மாவட்டத்தில் 14 ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையங்கள் இயங்கி வருகின்றன என்று வைத்திய கலாநிதி அவர்கள் கூறினார். தொல்புரம் கிராமத்தில் 1957ஆம் ஆண்டு அம்பலவாணன் தையல் பாகர் என்ற இக்கிராமத்தைச் சேர்ந்த கொடையாளி ஒருவரால் தான் இங்குள்ள மருத்துவ நிலையம் ஆரம்பிக்கப்பட்டு சுகாதார திணைக்களத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. நீண்ட காலமாக இந்த வைத்தியசாலை அன்பளிப்பு செய்யப்பட்ட பழைய கட்டடத்தில் தான் இங்கு இயங்கி வந்தது. அப்போதுதான் இதை கண்ணுற்ற அந்த பெரியவரின் பேரனும் தற்போது இங்கிலாந்தில் சிகிச்சை நிலையங்களும் இடம்பெறுவன. அவ்வாறான ஒரு ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலைய திறப்பு விழாவே இன்று விமர்சையாக நடந்தேறியது. உயர்ந்த தமிழ் மக்கள் தாம் பிறந்த, தமது முன்னோர் பிறந்த தமிழ் மண்ணை மறவாது உதவ முன்வந்துள்ளமை பாராட்டத்தக்க ஒரு விடயம். பல அடிப்படை விடயங்களை இந்த தருணத்தில் பேசினால் என்ன என்று எனக்கு படுகின்றது. அதுவும் திரு ராஜபட்சம் அவர்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் முன்னேற்றி வர வேண்டும், முன்னேற்றுவதற்கு பாடுபட வேண்டும் என்று குறிப்பிட்டதன் காரணத்தினால் சில விஷயங்களை நான் கூற வேண்டியிருக்கின்றது. கலவரங்களும் காலத்தின் கோலமும் எங்கள் மக்களை புலம்பெயர வைத்தது என்னவோ உண்மைதான். அவ்வாறு சென்றவர்கள் உள்ள சுமைகள் உடனேயே வெளிநாடு சென்றார்கள். எம்மை நாம் பிறந்த பூமியில் வாழவிடவில்லை. எம்மையது வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. பாகுபாட்டுடன் நாம் நடத்தப்பட்டோம். நடைமுறை வாழ்க்கையிலிருந்து நாம் ஒதுக்கி வைக்கப்பட்டோம் என்றெல்லாம் மனம் வெதும்பித்தான் பிற நாடுகள் சென்றார்கள் எம்மவர்கள். ஆனால் அவ்வாறு சென்றவர்களில் கையால் எண்ணக்கூடியவர்களே களத்தை மறவாது திரும்ப வந்து தமது கடப்பாடுகளை கவனிக்க தொடங்கியுள்ளார்கள். அப்போது இங்கிருந்தவர்கள் சொல்லொண்ணா துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிக்க நேர்ந்தது. அவற்றின் களநிலை பாதிப்புகள் வெளிநாடு சென்றார்கள். எனினும் இப்பொழுது சமாதானம், அமைதி என்று சூழல் மாறுபடத் தொடங்கியதும் அவர்கள் தமது உறவுகளுக்கும் தாம் பிறந்த மண்ணிற்கும் என்ன செய்ய முடியும் என்று எண்ணத் தொடங்கி இருப்பது அவர்களின் தாய்நாட்டு பற்றை எடுத்து காட்டுகின்றது. வடகிழக்கு மாகாணங்களானவை எமது தமிழ் பேசும் மக்களின் பாரம்பரிய இடங்கள். இப்பொழுது அவற்றின் தொடர்புகளை கொச்சைப்படுத்த, தமிழரின் முழுமையான தொடர் இடம் என்ற கருத்தை அப்புறப்படுத்த அரசாங்கத்தினால் பலவிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன.
கிழக்கும் வடக்கும் சேரும் இடங்களை தொடர் தமிழ் பிரதேசம் என்று அடையாளம் காட்டாதவாறு வெளியார் குடியேற்றங்கள் நடைபெற்று வருகின்றன. நேற்று முந்தைய நாள் கொக்குழாய், கொக்குத்தொடுவாய் போன்ற இடங்களை சென்று பார்வையிட்டேன். களப்பின் அடுத்த பக்கத்தில் கிழக்கு மாகாண கிராமமான தென்னை மரவாடி இருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழ் பேசும் மக்கள் வாழ்ந்த அந்த இடத்தில் தமிழர் தாயகம் தொடர்ச்சியாக என்றுமே இருந்ததில்லை என்று காட்டும் நோக்கத்தில் அங்கு சுமார் 350 வெளி மாகாண குடும்பங்கள் கொண்டு வரப்பட்டு குடியேற்றப்பட்டுள்ளார்கள். முன்னர் நீர்கொழும்பில் இருந்து காலத்திற்கு காலம் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சியின் போது சில மாதங்களுக்கு மீன்பிடிப்பில் ஈடுபட அங்கு வந்தவர்கள் தற்போது தமது குடும்பங்களையும் கொண்டு வந்து குடியேறியுள்ளார்கள். இவர்களுள் முன்னர் அங்கு வந்து சென்ற மீன்பிடியாளர்களை விட, பாரம்பரியமாக வந்து சென்ற மீன்பிடியாளர்களை விட வேறு நூற்றுக்கணக்கான பலரும் அடங்குவார்கள். வெளிப்பிரதேசங்களில் இருந்து கட்டம் மிக பொல்லாத காலகட்டமாக மாறியுள்ளது. மிக வேகமாக மிக உக்கிரமாக ஆக்கிரமிப்பும் வெளியார் குடியேற்றங்களும் இராணுவ உதவியுடன் வடகிழக்கு மாகாணங்களில் நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் வெளிநாட்டில் இருந்து வந்து நம்மவருக்கு வைத்திய வசதிகளையும் கொடைகளையும் தந்து உதவி கொண்டிருக்கும் போது நாங்கள் சேர்ந்து ஒருமித்து நடந்து கொள்ள வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது எமது பாரம்பரிய நிலங்கள் பறிபோகின்றன. வடகிழக்கு என்பது தமிழர் தாயகம் என்ற அந்த கருத்திற்கு மாறான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை உங்கள் எல்லோர் மனங்களிலும் பதிய வைக்க விரும்புகின்றேன். பல காணிகளை வடமாகாணத்தினுள், அதுவும் யாழ் குடாநாட்டினுள் இராணுவம் ஆக்கிரமித்து அவற்றை சட்டப்படி கையேற்க நடவடிக்கைகள் எடுத்துக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் எமது வீட்டு நிலத்தை சுத்தப்படுத்த ஒரு பாத்திர நீரினுள் ஒரு சில துளி டெட்டாலையோ பைனாலையோ ஊற்றுகின்றோம். பின்னர் அந்த பாத்திரத்தில் இருக்கும் கிருமி நான்றோம், ஆனால் அங்கு இருக்கும் வனத்தை அடையாளம் காணாது வாழ்கின்றோம். அன்றாட தேவைகளில் மூழ்கிவிடுகின்றோம். எமக்கு இன்று தடையின்றி கொடை கொடுத்ததை கொண்டாடும் இந்த விழாவிலே மனக்கசப்பை தரும் விடயங்களை இவர் பேசுகின்றாரே என்று என் அன்பார்ந்த மக்கள் நினைத்துவிடக் கூடாது. நாங்கள் போய் பார்த்தால் தான் நடைபெறும் அனர்த்தங்கள் புரிபடும். ஒட்டி சுட்டானில் கொடுத்த அனுமதி பத்திரத்துக்கு மேலதிகமாக மூன்று மடங்கு கருங்கல்லை தெற்கிலிருந்து வந்துள்ள ஒரு கம்பெனி அகழ்ந்தெடுத்து சென்றுள்ளது. இது எப்படி நடந்தது என்றே புலப்படவில்லை. கொழும்பில் தரப்பட்ட அனுமதி பத்திரம் என்பதால் எம் மாகாண அலுவலர்கள் அதை பற்றி கவனம் செலுத்தாமல் இருந்தார்களோ அல்லது இருத்தி வைக்கப்பட்டார்களோ எமக்கு தெரியாது. தருவன. இந்த கூட்டுறவுக்கு அடிகோலும் விதத்திலேயே திரு ராஜபட்சம் ஸ்ரீரங்கபட்சம் அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு எமது மனமார்ந்த நன்றிகள் உரித்தாகட்டும். அவரைப் போல சுற்றுச்சூழலை, பிரதேசத்தை, கட்டமைப்புகளை கட்டித்தந்து உதவ பலர் முன்வர வேண்டும். அவர் தந்த இந்த கொடை எம் மக்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தட்டும் என்று.